இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இது நம்ம லைஃப்க்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான கதை. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு தீராத தலைவலியாம். அந்த ஊரில் இருக்கிற எல்லா மருத்துவர்களையும் வர வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. யார் என்ன மருந்து கொடுத்தாலும் அவரோட தலைவலியை குணப்படுத்தவே முடியல. ராஜாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சமயத்தில் அந்த ஊருக்கு வந்து ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர் வரதை கேள்விப்பட்ட ராஜா அங்கே போய் அந்த முனிவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தன்னோட பிரச்சனையெல்லாம் சொல்கிறாரு. அந்த முனிவர் அந்த ராஜா தலையில் கை வச்சு தன்னோட ஞான திருஷ்டியால் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு ராஜா கிட்ட, ராஜா உங்கள் கண்ணில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லுங்கள் சுவாமிஜி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் பச்சை நிறத்தை தவிர வேறு எந்த நிறத்தையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சரிங்க சுவாமிஜி, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரும் போயிடுறாரு. ராஜா தன்னோட வீட்டுக்கு வராரு. அரண்மனைக்கு வந்து தன்னோட அறைக்கு உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு அந்த அறையில் இருக்கிற எல்லா பொருளையுமே வந்து பச்சை கலராக மாற்றிடுறாரு. அதாவது ஸ்க்ரீன் ஆகட்டும், சுவர் ஆகட்டும், அங்கே இருக்கிற சேர் ஆகட்டும், கட்டில் ஆகட்டும், எல்லாத்தையுமே வந்து பச்சை கலராக மாற்றிடுறாரு. மாற்றினோடனே ராஜாவோட தலைவலி பறந்து போயிடுது. ஓ, ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல முனிவர் சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராஜா தன்னோட அறைக்குள்ளேயே இருக்க முடியாது இல்லையா, அவர் அரண்மனைக்கு வரணும், அரசவைக்கு வரணும், பஞ்சாயத்தெல்லாம் பண்ணணும். சரி, நான் அரண்மனைக்கு வந்தாருன்னா திருப்பியும் தலைவலி வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுறது, அரண்மனையை மாற்று, அரண்மனையில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து பச்சை கலராக மாற்று, வர அமைச்சர்களோட ட்ரெஸ் எல்லாம் பச்சை கலராக மாற்று, அவங்களுக்கும் பச்சை கலர் பெயிண்ட் அடி அப்படின்னு சொல்லிடுறாரு. ராஜானா அறையிலையும் அரசவையிலும் மட்டும் இருக்க முடியாது இல்லையா, ஊருக்கு வரணும், நகர்வலம் வரணும், ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கணும், எல்லாத்தையும் பண்ணணும் இல்லையா. ஸோ அப்போது ராஜா என்ன பண்ணுறாருன்னா பல லட்சங்களை செலவு பண்ணுறாரு. செலவு பண்ணி ஒரு நூறு வேலையாட்களை வைக்கிறாரு. நூறு வேலையாட்களை வச்சு ஆயிரக்கணக்கான லிட்டர் பச்சை கலர் பெயிண்ட் வாங்கிட்டு நூறு பேரும் கையில் வந்து பெயிண்ட்டு ப்ரஷ்ஷோட ராஜா எங்கே போனாலும் போகிற வழி ஃபுல்லாக ரோட்டில் இருக்கிற, சைடில் இருக்கிற செவுரு, எதிர்க்க வர ஆடு மாடு மனுஷங்க எல்லார் மேலேயுமே வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடிக்கிறார். ஸோ இதே மாதிரி நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அந்த நாட்டிலேயே முக்கால்வாசி இடம் வந்து பச்சை கலராக மாறிடுச்சு. அப்போது ஒரு ரெண்டு மாதம்க்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த முனிவர் வந்து திருப்பி ரிட்டன் வராரு. அப்போது அவர் வந்து அந்த நாட்டோட எல்லையிலேயே வந்து முனிவரை பிளாக் பண்ணுறாங்க. பிளாக் பண்ணிவிட்டு கையில் பச்சை கலர் பெயிண்டோடு நிற்கிறாங்க. நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே வரணுன்னா பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முனிவர் ஒரே ஷாக் ஆயிடுறாரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னோடனே இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோடனே முதல்ல என்னை ராஜா கிட்டே கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அந்த வேலையாட்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த முனிவரை ராஜா கிட்டே எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுறாங்க. ராஜா தலை வணங்குறாரு. சுவாமிஜி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எனக்கு தலைவலி போயிடுச்சு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், நீ என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்குறாரு அவர்.
சுவாமிஜி, நீங்கள் தானே சொன்னீங்க பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாதுன்னு. ஆமாம், அப்படி தான் சொன்னேன். அதுக்கு ஏன்பா இவ்வளோ பல லட்சங்களை செலவு பண்ணி எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்து இவ்வளோ வேலையாட்களை வச்சு இவ்வளோ எஃபர்ட் எடுத்து ஏன்பா அப்படி பண்ணுற? நான் என்ன சொன்னேன், பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். ஒரு நூறுரூபா கொடுத்து பச்சை கலர் கண்ணாடி வாங்கி போட்டிருந்தாலே இந்த பிரச்சனை தீர்ந்துருக்குமே அப்படின்னு சொல்ல அந்த ராஜா திரு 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 திருன்னு முழிக்கிறாரு. அந்த ராஜா மட்டும் இல்லை, இந்த கதையை கேட்டுன்னுக்கிற நீங்கள், இந்த கதையை சொல்கிற நானும் எல்லாருமே திரு திருன்னு தான் முழிப்போம். ஏன்னா நாமளும் அதையே தான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மட்டுமே மாறணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோமே தவிர நாம் மாறணும்னு நினச்சதே கிடையாது. எதனா ஒரு விஷயமா எதனா ஒரு காரியம் ஆகணுமா, எது இருந்தால் கூட வந்து தனக்காக அவன் மாறணும், எனக்காக அவங்க மாறணும் அப்படின்றது தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க மாறுறதுக்காக நம்ம அவ்வளோ எஃபர்ட் எடுப்போம், அவ்வளோ டைம் எடுப்போம். ஆனால் கடைசியில் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, நம்ம எஃபர்ட்டு, நம்ம எடுத்த டைம் எல்லாமே வேஸ்ட்டு. கடைசியில் அவங்க மாறவே மாட்டாங்கடா அப்படின்ற லாஸ்ட்டில் வந்து நம்மளே மாறி போகிறோம். ஸோ இதெல்லாம் வேண்டாம், முதல்ல நம்மளே மாறிடலாம். அதுதான் இந்த கதையோட மாரல். அதாவது நீங்கள் அடைய விரும்பும் மாற்றத்தை உங்களிடமிருந்தே தொடங்குங்கள். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.